அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி, உச்சகட்ட மோகத்தில் இருப்பனும் இருப்பவனும் ஒன்னஸ் ஃபீலில் இருப்பது போல் தெரிகிறது. ஆத்ம அதிஷ்டான அடிப்படையில் சரணாகதத்தில் இருப்பவர்களும், குரு சிஷ்யன் சரணாகதத்தில் இருப்பவர்கள் ஒன்னஸ் ஃபீல் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு புரியுது. பட் உச்சகட்ட மோகத்தில் இருப்பவர்கள் கூட அந்த ஒன்னஸ் ஃபீல் இருப்பது போல் தெரிகிறதே, எப்படி நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்கறது? நான் மோகத்துல ஒன்னஸ்ல இருக்கேனா அல்லது நான் வந்து பியூர் லவ்ல ஆத்மா அப்படிங்கிற அதிஷ்டானத்திலிருந்து ஒன்னஸ் ஃபீல்ல இருக்கிறேனா அப்படிங்கிறத நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கான கேள்வியாக வைத்திருக்கின்றோம். இந்த கேள்வி ஏற்பட்டதற்கு நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் என் லைஃப்ல ஒரு சிலரை பார்த்துருக்கேன். அவங்க வந்து ரெண்டு கேஸுமே பார்த்துருக்கேன். ஒரு ஒய்ஃப் வந்து கணவனுக்காக சர்வ அடிமையாக வாழக்கூடிய ஒரு கேஸையும் நான் பார்த்துருக்கேன். இத்தனைக்கும் அவர் வந்து பியூர் லவ்ல இல்லை, அவர் டாமினேட் பண்றாரு, கொடுமை பண்றாரு, என்ன வேணா பண்ணிட்டு போகட்டும் என்று முழுமையாக. அதுவும் இந்த சைட்ல பாத்தீங்கன்னா இவள் வந்து இவர் கதியற்று போயிடலாம் இல்லை, இவள் சுயமாக ஐம்பது அறுபதாயிரம் சம்பாதிக்கக்கூடிய கெப்பாசிட்டியில இருக்கா, இவளுக்குன்னு எல்லா வசதி இருந்தும் கூட ஆனால் நான் அடிமையாக வாழ்வேன் என்று அவள் வந்து அவருக்காக நான் எதையும் இழப்பேன், அவர் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவர் இல்லைன்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒன்னஸ் ஃபீல் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை பெண்ணிடமும் பார்த்திருக்கிறேன், அதே மாதிரி ஆணிடமும் பார்த்திருக்கின்றேன். ஸோ அதே மாதிரி தான் எங்கள் கேஸ்லேயும் வந்து ஒய்ஃப் பெரிய ஞானியாக இருந்தால் பரவாயில்ல, ஒய்ஃப் வந்து அப்படி இல்லாத போதும் கூட என்ன சொன்னாலும் அவள் சொல்றதுதான் வேத வாக்கு என்று வாழ்கின்ற ஒரு சில கணவன்மார்களையும் நான் பார்க்கின்றேன். அப்படி இருக்கும்போது இப்ப நாமளும் வந்து ஒரு இடத்துல மோகத்துல இருந்து கொண்டு நம்ம வந்து ஒன்னஸ் ஃபீல் இருக்கோம் அப்படின்னு தவறா நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. How to identify அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ இந்த கேள்விக்கு மேஜரா அந்த சுதா சொன்ன ஆன்சர் வந்து யார்ட்ஸ்டிக்கா வச்சிருக்கா. மேஜரா என்ன சொன்னான்னா, மோகத்தில் வருகின்ற ஒன்னஸ் ஃபீல்ல பயம் இருக்கும், பதட்டம் இருக்கும், பாரம் இருக்கும் அப்படிங்கிறது மேஜரா சொன்ன விஷயம். அதாவது எதிர்பார்ப்பே இல்லைன்னா கூட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. என்னன்னா, தான் பொண்டாட்டி தான் கூட இருக்கணும்ன்ற எதிர்பார்ப்பு. பொண்டாட்டி தனக்காக எதுவுமே தேவைனா, ஆனா தனக்கு கூட இருக்கணும் என்பது ஒரு எதிர்பார்ப்பு. அது ஒரு பயத்தை விளைவிக்கும். அது எங்கே விட்டு விலகி விடுவாளோ என்ற அச்சத்தின் காரணமாக தான் இவள் அத்தனையும் செய்து கொண்டிருக்கிறார். என்னதான் அவளுக்காக எதையும் செய்ய தயாராக இருந்த போதிலும் எங்கே போய்விடுவாளோ என்ற பயம் அவருக்கு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். ஆனால் ஆத்மாவின் அடிப்படையில் ஒன்னஸ் ஃபீல்ல இருக்கக்கூடியவர்கள், பியூர் லவ் அப்படிங்கிற அடிப்படையில் ஒன்னஸ் ஃபீல்ல இருக்கக்கூடியவங்க, அப்படி அவள் இருக்க வேண்டும் என்ற, அவளோ அவரோ கூட அருகில் இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு கூட இருக்காது. மானசீகமாக மனதோடு மனதை இணைத்து விடுபவர்கள். ஒரு பிசிக்கலாக பிரசன்ஸ் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லாததுதான் அன்பின் அழகே தவிர, அமோகத்தின் அழகு பிசிக்கல் பிரசன்ஸ் வேணும், ஆனால் அன்பிற்கு பிசிக்கல் பிரசன்ஸே நெசசரி இல்லை எனும் போது இங்கே அப்பழுக்கற்ற அந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது துளியும் இல்லாது இருக்கும்.
அங்கே வேற எதையுமே எதிர்பார்க்கலைனாலும் அட்லீஸ்ட் கூட இருக்கணும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அப்படிங்கிறப்பவே பயம், பதட்டம், பாரம் இருக்கும் என்ற அடிப்படையை வைத்து நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ளலாம். நாம் ஒரு இடத்தில் மோகத்தில் இருக்கின்றோமா அல்லது நாம் அன்பில் இருக்கின்றோமா என்பதை நாம் வந்து அந்த ஒன்னஸ் ஃபீலை வச்சு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு மேஜர் யார்ட்ஸ்டிக்காக நம்ம சொல்லியிருக்கோம். இதில் நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு கொஸ்டினை வேற கேட்டேன். ஏன்னா மோகத்தில் இருக்கும்போது அந்த படுற பாரமும் பயம் கூட தெரியாம போயிடுமோ என்று கேட்டேன். ஏன்னா நான் கம்பெனி வச்சிருக்கும் போது பிஸ்னஸ் ஒரு பெரிய பாரமாக எனக்கு தோணலை. அதை விட்டு விலகி வந்ததுக்கு அப்புறம் தான் அவ்வளோ பாரத்தில் இருந்தேனா என்று எனக்கு தோன்றியது. அப்படிங்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது மோகத்தில் இருப்பவனுக்கு அது தெரியாமல் போகுமோ என்ற ஒரு கேள்வியை வைத்தேன். அப்படி அல்ல, தெரியும் என்ற ஒரு வாதத்தை நீங்கள் அழகாக வைத்தீர்கள். குறிப்பாக எவ்வளவுதான் குடியிலே அடிமைப்பட்டு குடிக்காக தன் வாழ்க்கையே, ஏன்னா அகங்காரத்தை இழக்கிறது தான் ஞானம்னு சொல்லுவாங்க. குடிகாரன் எல்லாமே வந்து அகங்காரத்தை இழந்த மாதிரி தான் இருப்பான். மானத்தை இழந்துருவான், எல்லாத்தையும் இழந்துருவான். ட்ரெஸ் இல்லாம ரோட்ல படுக்க சொன்னா கூட படுத்து கிடப்பான். அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அந்த குடிகாரர்கள் தன் அகங்காரத்தை இழக்கிறார்களே அப்படின்னா அவங்க ஒன்றும் சரணாகதியில இல்லை, மோகத்தில் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும் அப்படிங்கிற பாயிண்ட்டை மேஜரா நீங்க சொல்ல வர்றீங்க. அவனுக்கு அவன் படுற அவஸ்தையும் கஷ்டமும் தெரியாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, கண்டிப்பா தெரியும். எல்லாவனுக்குள்ளேயும் உடனுங்கிற ஆசை இருக்கும். இந்த வருஷத்துல விட்டுடலாம் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காத குடிகாரன் இருக்கவே மாட்டான். ஆனா வெளியில ஜம்பம் பேசிக்கலாம், நான் ஏ குடிச்சாதான்டா வாழ்க்கை, நான் நினைச்சேன்னா விட்டுடுவேன், ஆனா நான் நினைக்கல என்று வெறும் வார்த்தை வெத்து வார்த்தை பேசிக் கொண்டிருக்கலாமே தவிர அவன் மோகத்தால் துன்பப்படுகின்றான் என்பதை அவன் அறிந்தேதான் துன்பப்பட்டு கொண்டிருப்ப முடியுமே தவிர அதை அறியாமல் தான் ஆஹ் பேரானந்தத்தில் இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு மோகத்தில் ஏமாற்றிக் கொள்வதற்கு வாய்ப்பு இல்லை என்ற ஒரு விஷயத்தை தான் நீங்க திரும்ப திரும்ப அழகா புரிய வைக்க முயற்சி பண்ணுனீங்க. அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்து இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்பார்ட் ஃப்ரம் that எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸை மட்டும் சொல்றேன், புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. நான் மீண்டும் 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 அன்புக்கும் ஆஹ் மோகத்திற்கும் நம்ம வந்து சறுக்கிராம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கிளாஸ் வரும்போதெல்லாம் உங்ககிட்ட நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அமானித்துவா. எப்ப நீங்க அமானித்துவத்துல இருக்கீங்களோ அப்போ நீங்க மோகத்துக்குள்ள போகவே முடியாது. நீங்கள் மோகத்துக்குள்ள இருந்துகிட்டே அது அன்புன்னு உங்களால ஏமாத்தி கொள்ளவே முடியாது. ஸோ தன்னை தான் ஏமாற்றி கொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழி அப்படிங்கிறது கண்டிப்பா இந்த அமானித்துவம் மட்டும்தான். ஏன்னா தி ஆப்போசிட் ஆன ஒரு முயற்சி அப்படிங்கிறது அதுல இருக்கு. நம்ம வந்து என்ன சொல்லிட்டு இருக்கோம்னா டிஃபென்ஸ் பண்றோம். நீங்க வந்து ஞானம் பார்த்தீங்கன்னா நேத்தே நம்ம கிளாஸ்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் அர்த்தவாதத்திலையும் கண்ணன் பேசுவான் அப்படின்னு பார்த்துட்டோம். ரெண்டாவது நீங்க துறவரம் அப்படின்னு சொல்லி துறவரத்தை பயங்கரமா இன்சிஸ்ட் பண்ணினேன்.
ஃபுல் அண்ட் ஃபுல் துறவரத்தால மட்டும்தான் நீங்கள் ஞானியாக முடியும்னு சொல்லிட்டேன்னா கடைசியில என்ன சொல்லி முடிச்சேன்? நீங்கள் அவ்வாறு அத்தனையும் துறந்து உங்கள் சொரூபத்தை நீங்கள் பிடித்து விட்ட பிறகு துறக்க வேண்டும்னு அவசியம் இல்லை, நீங்க எல்லாத்துலயும் இருந்து கொண்டே நீங்கள் ஞானியாக இருக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றேன்னா போதுமே. எப்படியெல்லாம் பேசும்போது ஆட்டோமேட்டிக்கா நான் வந்து ரொம்ப ஈஸியா நான் வந்து மோகத்துல இருந்து கொண்டு நான் விருப்ப வெறுப்பு இல்லாமல் தான் இருக்கின்றேன், ஜனகனை போல் வாழ்கின்றேன் அப்படின்னெல்லாம் நம்ம வந்து ஈஸியா சொல்லிக்க முடியுங்க. சரியா? கண்ணன் வா கண்ணனை போல் வாழ்கின்றேன், கண்ணன் திருடினான், லீலைக்காக திருடினான், அவ்வளவுதானே. சோ கண்ணன் வேற சொல்லிட்டானே, அத்தனை பேரையும் கொன்று குவித்தாலும் பாவத்தை அடைய மாட்டாய் அர்ஜுனான்னு சொல்லியிருக்கானே, அப்படின்னா என்ன, நம்ம விருப்பு வெறுப்பு இல்லாம இருக்கணும் அவ்வளவுதானே என்று நாம் விருப்பம் போல் வாழ்ந்து கொண்டு, ஆனால் நான் விருப்பு வெறுப்பில்லாமல் லீலை செய்து கொண்டிருக்கிறேன், இப்படியெல்லாம் ஏமாற்றிக்கொள்ள வாய்ப்பிருக்கின்றதோ என்று எனக்கு தோன்றியது. ஆனால் அப்படியெல்லாம் இல்லை என்ன என்று மிக தெளிவாக நீங்கள் உணர்த்தி விட்டீர்கள். ஏன்னா டிஃபென்ஸ் பண்ணும்போதே எங்களுக்கு தெரியும்ல, டிஃபென்ஸ் பண்றதே நான் தானே. நான் இப்போது ஆஹ் விருப்பு வெறுப்பு இல்லாமல் எதையும் வேண்டும்னாலும் கண்ணன் சொல்லிட்டான், அதனால நான் விருப்பு வெறுப்பு இல்லாம தான் இதை பண்ணினேன் என்று சொல்லுகின்ற எனக்கு இப்போது நான் செய்வது டிஃபென்ஸ் என்று எனக்கு தெரியாமல் போகுமா? ஊருக்கு தெரியாம போலாங்க, எனக்கு நான் டிஃபென்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்றது எனக்கே எப்படி தெரியாம போகும்? So totally it is impossible. அப்போ நான் அனைத்தையும் அறிந்து தெரிந்தே தான் செய்து கொண்டிருக்கின்றேன். அப்போ நம்ம ஹையர் நாலேஜில் பேசுகிற அந்த ஒன்று தான் நம்ம வந்து இங்கே வாதமா ஆன்சரா வைக்க முடியுதுன்னு எனக்கு தோணுது. அதாவது ஆஹ் அனைவரும் அனைத்தையும் தெரிந்தே தான் இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மோகத்தில் இருப்பவன் தான் அன்பில் இருப்பது போல் நடித்துக் கொண்டிருக்கிறான் என்று வேணுமான்னு சொல்லலாம். ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, ஆஹ் நமக்கு மோர் சான்சஸ் இருக்குங்க. ஞானத்தை நிறைய வருஷமா பயிற்சி பண்ணியிருப்பேங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய குருமார்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் மேடையில பயங்கரமா பிரவச்சனம் பண்றாங்க, நிறைய இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் பண்ணுகின்ற அவர்கள் தங்கள் வாழ்க்கையில எப்படி வாழ்றாங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா வாழ்வாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அதை என்ன சொல்லுவாங்க, மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கே, கொன்னு கொன்றாது அது. அப்போ they need to defence themselves that. So it's for so and so reason நான் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி வாழ்றேனே தவிர எனக்கு பற்றெல்லாம் கிடையாதே, கண்ணன் பற்று இல்லாம என்ன வேணா பண்ணலாம்னு சொல்லிட்டானே, அதனால நான் இப்படி இருக்கேனே என்று அவர்கள் விருப்பிலே செய்கின்ற விஷயத்தை கூட அவர்கள் அப்படி ஏமாற்றி கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துட்டு போனா கூட அவங்களுக்கு தெரியுமே அப்படிங்கிறனா. ஸோ ஊரை வேணா ஏமாத்திடலாம், ஆனா அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும் நம்ம வந்து கண்ணன் சொல்றபடி வாழல, ஆனா கண்ணன் சொல்றபடி வாழ்றதா நாம பேசிட்டு இருக்கோம், என்னையும் நான் ஏமாற்றிக்கொண்டு ஊரையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறேன் என்பதை அவன் அறியாமல் போகவே முடியாது என்ற ஒரு விஷயம் வந்து ஆஹ் ரொம்ப தெளிவா எல்லாருமே சொல்லிட்டேங்க. இருந்தாலும் நம்ம ஏதாவது சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுது அந்த அமானித்துவம் ஒண்ணுதாம்மா. ஸோ அதுல வந்து நம்ம என்ன சொல்லிட்டோம் அப்படின்னா, பிடிக்காததுல மட்டும் சந்தோஷப்படணும், பிடிச்சதுல நம்ம வந்து வருத்தப்படணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் எக்ஸ்ட்ரீமா பேசிட்டாரு. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு இடத்துல மோகம் கொள்ள முடியாது, மோகத்தை அன்பு என்று ஏமாற்றிக்கொள்ள முடியவே முடியாது அப்படின்னு சொல்றேன் நான். சரியா? ஏன்னா நீங்க எந்த இடத்துல ரிஜாய்ஸ் பண்ணணும், எந்த இடத்துல வருத்தப்படணும் அப்படிங்கிறதே எக்ஸ்ட்ரீம்லி உல்டா பிராக்டிஸாக இருக்கின்றது அப்படின்னு பார்க்கும்போது இதை மிகச் சுலபமாக நம்மை நாம் ஏமாற்றிக் கொள்ளாதிருக்கும் ஒரு வழியாக நாம் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி உண்மையான அன்பில் இருப்பவர்கள் யாரையும் கவர வேண்டும் என்று ஆசைப்பட மாட்டார்கள். அமானித்துவத்துல தான் இருப்பாங்கன்னு சொல்ல வரேன் நான். அமானித்துவத்துல ஒருத்தங்க இருந்தாங்கன்னா அவங்கள மட்டும்தான் நீங்க ஞானியா பார்க்கலாம். நீ அமானித்துவத்துல இருந்த நீ உண்மையான அன்புல இருக்க அப்படின்னு அர்த்தம்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்க அடுத்தவங்களை யார்ட் ஸ்டிக்கா வச்சு அடுத்து எடை போடுறதுக்கும் யார்ட் ஸ்டிக்கா வச்சுக்கலாம், உங்களை நீங்க எடை போடுறதுக்கும் யார்ட் ஸ்டிக்கா வச்சுக்கலாம். அதுக்கு பெஸ்ட் சாய்ஸ் அமானித்துவா மட்டும்தான். அப்போ ஒருத்தர் வந்து உங்களுடைய ஈகோவை சுரண்டிக்கிட்டே இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா அவர் அன்பானவர் என்று நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். இப்ப நீங்க போறது அப்படிங்கிறது உங்க ஈகோவை கரைக்கிறதுக்காக போறீங்களா அல்லது ஈகோவை பூஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக போறீங்களா? அங்க அவர் ஈகோவை கரைக்கும் போது ஆனந்தப்படுகிறீர்களா அல்லது கரைக்கும் போது அழுகிறீர்களா? இது உங்களை நீங்க செக் பண்ணிக்கிறதுக்கு, நீங்க அமானித்துவத்துல இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியா நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். சரியா? ஸோ இது வந்து ரொம்ப ஈஸி கான்செப்டா நீங்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றேன். Even though we have understood that, நமக்கு எல்லாம் தெரிஞ்சு எல்லாமே புரிஞ்சுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் என்றாலும், இல்லை நாங்க புரியாம நம்ம வந்து மிஸ் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு, ஏதாவது டிப்ஸ் வேணும் அப்படின்னா இந்த டிப்ஸ்ல ஏமாத்துறதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ நீங்க என்ன சொன்னீங்க, அந்த பிசிக்கல் பிரசன்ஸ் அவசியம் இல்லைன்னு சொன்னீங்க. இப்போ ஒரு குரு சிஷ்யன் உறவு ஒரு புனிதமான உறவாக இருக்கும் பட்சத்தில் பிசிக்கல் பிரசன்ஸை அங்கே எதிர்பார்க்க போறதில்லை. அவருடைய ஞானம்தான் இவர்களை வழிநடத்தப் போகிறது. மேலும் குரு எப்போதும் எங்கும் என்னை வழிநடத்தி கொண்டே இருப்பார், அவர் இருந்தாலும் இல்லை என்றாலும் இருப்பார் என்ற ஒரு ஃபீலிங் எல்லாம் வர வருது. ஸோ இவைகள் எல்லாமே அங்கே அந்த ஆழமான அன்பினை மேலோங்குவதாக இருக்கிறது. குரு வந்து இவனுடைய ஈகோவை ஸ்லாஷ் பண்றதுக்காக என்னதான் திட்டினாலும் அடிச்சாலும் உதைச்சாலும் ஆனந்தமாக ஏற்றுக்கொள்கிறீர்களா? அங்கேதான் யார்ச்சிக்கு நீங்க சொன்னீங்க, பொண்டாட்டி சொன்னதெல்லாம் கேட்பான், சொன்ன சொன்னதெல்லாம் சந்தோஷமா கேட்பானாயா, பேரானந்தத்தோடு கேட்பானா? அங்க வந்து அடிபட்டு போயிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா இங்கே குரு சொல்லுகின்றார், என்னக்காக சொல்லுகின்றார், என் நன்மைக்காக. ஏன்னா அதுதாங்க டிஃபரன்ஸே. குரு வந்து திட்டுவாருங்க, மற்றவங்க திட்டுவாங்க. ஆனா பொண்டாட்டி வந்து புருஷனை திட்டுறா, தன்னுடைய சுயநலத்துக்காக திட்டுவா. ஆனா குரு திட்டுறதுல அவருடைய சுயநலம் ஒரு பர்சன்டேஜ் கூட இருக்காது. குரு திட்டுறது முழுக்க முழுக்க உன் நலனுக்காக மட்டுமே தான் இருக்கும், அவருக்காக அங்க எதுவுமே இருக்காது. சரியா? அப்போ அந்த திட்டுல நீ ரிஜாய்ஸ் பண்றியா இல்லையான்றதை நீ தான் இன்ஷூர் பண்ணிக்கணும். அப்போ அவர் திட்டும் போதே நீ ஐடென்டிஃபை பண்ணிடலாம், இந்த திட்டுனுடைய பின்னணி என்ன, இதனால அவங்களுக்கு ஆக போறது ஒண்ணு இருக்கான்னு யோசிச்சாலே தெரிஞ்சு போயிடும், அவர்கள் புனிதமான அன்பில் நம்மை திட்டுகிறார்களா அல்லது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர்கள் புனிதமான அன்பில் திட்டும் போது நீ சந்தோஷப்பட்டுட்டேன்னா, அந்த அன்பை மட்டும் பார்த்த அப்படின்னா நீ அமானித்துவால இருக்கேன்னு அர்த்தம். ஆனா உனக்கு அழுதுட்ட அப்படின்னாலே நீ அமானித்துவாவை மிஸ் பண்ணிட்ட, நீ மோகத்துல இருக்கேன்னு அர்த்தம். மோகத்துல இருக்கும்போதுதான் திட்டும்போது அது வலிக்கும், அன்புல இருக்கும்போது திட்டுங்கிறது சுகமா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மேஜரா நாம வந்து மோகத்துல போறோமா அல்லது அன்பில் போகின்றோமா, ஞானத்திற்காக போகின்றோமா மோகத்திற்காக போகிறோமா என்பதை மிக சுலபமாக ஐடென்டிஃபை பண்ணிக்கொள்ள முடியும் என்று நினைக்கின்றேன். ஸோ நீங்க சொன்ன ஆன்சரை நான் ஏற்றுக்கொண்டு எக்ஸ்ட்ராவா ஒரு பிட் அமானித்துவாவை கொடுத்துருக்கேன். எல்லாவனுக்கும் தெரிஞ்சும் தெரியாமலாம் ஒன்றும் இருக்காது. மோகம் எது அன்பு என்பது புரியாமல் எல்லாம் இல்லை. ஆனாலும் நமக்கு நம்ம மனசாட்சி வந்து குத்துதே, அதுக்காக சப்பக்கட்டு கட்டிக்கிறதுக்காக வேணா வந்து ஆயிரத்தி எட்டு டிஃபென்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஞானத்துல எப்படி வேணா டிஃபென்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாமே தவிர கண்டிப்பாக நமக்கு தெரியும் என்பது மிகச் சரியான பதிலே. கூடவே தெரியவில்லை என்று யாராவது சொன்னால் அமானித்துவாவை நீங்கள் ஃபாலோ செய்தால் கண்டிப்பாக நீங்கள் ஏமாற்றப்பட மாட்டீர்கள். உங்களாகவே நீங்களும் ஏமாற மாட்டீங்க, அடுத்தவங்களையும் ஏமாற்ற மாட்டீங்க. இப்படி நீங்கள் முயற்சி செய்து மோகத்தில் இருப்பது ஒன்னஸ் ஃபீல் அல்ல என்றும் அன்பில் இருப்பது மட்டுமே ஒன்னஸ் ஃபீல் என்றும் மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ளலாம். ரெண்டாவது சிம்பிளா சொல்லணும்னா மோகத்துல ஒன்னஸ் ஃபீல் எதுல இருந்து வருது? மாயால இருந்து வருது, இல்யூஷன்ல இருந்து வருது. அன்பின் ஒன்னஸ் ஃபீல் எதுல இருந்து வருது? அதிஷ்டானத்துல இருந்து வருது, ஆத்மால இருந்து வருது. அப்ப எது பெர்மனண்டா இருக்கும்? ஆத்மால இருந்து வரக்கூடியது பெர்மனண்டா இருக்கும். இந்த கேரக்டரைசேஷன்ல இருந்து இல்யூஷன்ல இருந்து வர மோகம் அப்படிங்கிறது கண்டிப்பா பெர்மனண்டா இருக்காது. ஏன்னா அட்லீஸ்ட் ஆசிலேஷன் இருக்கும். நான் என்ன சொல்றேன்னா, எவ்வளவுதான் நான் உச்சக்கட்ட மோகி உச்சக்கட்ட மோகின்னு சொல்லிட்டு இருந்தேன், எவ்வளவுதான் உச்சக்கட்ட மோகியா இருக்கட்டும், அட்லீஸ்ட் ஒரு சில செகண்ட்ஸுக்காவது பயங்கர துக்கத்துக்கு போயிட்டு ஆனாலும் அந்த மோகத்தினால வேற வழி இல்லாம மறுபடியும் வந்து அவன் அடிமையாக தயாரா இருப்பானே வச்சுப்போம். பட் பெர்மனண்டா பிளிஸ்ஃபுல்லா இருப்பானா? நான் இங்க என்ன சொன்னேன், குரு இவனை திட்டும் போது அவனுக்கு பெருமகிழ்ச்சியாக இருக்கும்னு சொல்றேன். ஆனா அங்க வந்து ஒரு சில விஷயங்கள் தன்னால் முடியாத விஷயங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் ஒரு நிலை வரும்போது ஒரு துக்கம் வரும். ஆனாலும் அந்த மோகத்தினால அவன் வந்து பல்ல கடிச்சிட்டு பண்ணிட்டு இருப்பான். அந்த மோகம் அவன் கண்ணை மறைக்கலாம். ஆனால் பெர்மனன்ட் பிளிஸ் என்பது துளியும் அங்கே இருப்பதற்கு வழி இல்லை. இங்கே பெர்மனன்ட் பிளிஸ் என்பது மனசாந்தி. ஸோ அதே ஆஹ், சுதா சொன்ன பதில் தான். மனசுல துளியும் பயமில்லை, துளியும் பாரமில்லை, சாந்தியாக இருக்கின்றேன் என்று நீங்கள் சொன்னால் அங்கே மட்டும்தான் ஒரு முழுமையான ஒன்னஸ் ஃபீல் இருக்க முடியும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு டாபிக் டிஸ்கஸ் பண்ணோம் நாலஞ்சு நாள் முன்னாடி, நான் வீடியோ கேட்டுட்டு இருந்தேன். ஒன்னஸ் ஃபீல்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கேட்டிருந்தேன். அதுல என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, துவைதமா நீங்க பார்த்துட்டீங்கன்னாலே அதுக்கு பேர் லவ்வே கிடையாதுன்னு ப்ரூவ் பண்ணியிருந்தேன்.
அத்வைதத்துல மட்டும்தான் லவ்ல இருக்க முடியும். நான் ஆஹ் நம்ம நிறைய டெஃபினிஷன் கொடுத்துருக்கோம், அன்பு என்பது கொடுப்பது அப்படின்னு. நான் அவனுக்கு கொடுக்கிறேன் அப்படிங்கிறது கூட உண்மையான அன்பு கிடையாது. அதுல கூட நான் இருக்கு, நான் அவனுக்கு கொடுக்கிறேன், அப்போ ஈகோ இருக்கு. ஸோ நீங்க சொன்ன எல்லா லவ் டெஃபினிஷனும் ஃபெயிலியூர் ஆயிடும். ஆனா நான் மட்டுமே இருக்கின்றேன் என்ற ஒரு உணர்வுக்கு மட்டும்தான் அன்பு என்று பெயர். அத்வைதத்தில் மட்டும்தான் அன்பு என்பது வரவே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புக்கு நான் ஒரு டெஃபினிஷன் கொடுத்திருந்தேன். அதோட அந்த வீடியோல சூப்பர்பா ஒரு நாலு பாயிண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். என்னென்ன சொல்லியிருக்கேன்? பயம், வெட்கம், தயக்கம், இன்னொன்னு முக்கியமான பாயிண்ட் மறந்துடுச்சு.
லஜ்ஜை லஜ்ஜை அப்படின்னா
பயம், அது வெட்கம். பயம் இருக்காது, வெட்கம் இருக்காது, தயக்கம் இருக்காது. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னமோ சொல்லியிருந்தேனே,
ஓப்பன்னஸ்,
மறந்துருச்சு.
சலனமா?
சலனமா?
நான் ஒரு பாயிண்ட் மட்டும் மிஸ் ஆகுது. ஒரு நாலு பாயிண்ட் குரு சொல்லியிருந்தாரு. நான் அன்னைக்கு பாட்டு போயிருந்தப்போ இந்த நாலு பாயிண்ட் சொல்லியிருந்தாரு. So ensure yourself that உன் பொண்டாட்டியோ உன் பிள்ளைகிட்டயோ யார்கிட்ட வேணா இந்த நாலு பாயிண்ட்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் உன்னால மெயின்டைன் பண்ண முடிஞ்சா மட்டும்தான் நீ எங்க ஒன்னஸ்ல இருக்கேன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா அதுக்கு பேர் ஒன்னஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் ஞாபகம் இருக்கு. அந்த ஒரு வீடியோலையும் பேசியிருக்கேன், வேணா அந்த லிங்க் அனுப்புறேன். So these are all the yardsticks to understand whether we are I mean really oneness ஃபீல்ட்ல இருக்கேனா இல்லையா என்பதை நாம் பரிசோதித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி பதிலை நிறைவு செய்கின்றேன்.